கோபி ஷாப் எப்படி இருக்கண்டோ பார்ப்போம் நோமலா. இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம்
அத்தை என்ன படிப்ப பிடிக்கா பாத்தியோ
அத்தைண்ட படிப்பு கொஞ்சம் கூடினோடைய தான் செந்திரனை படித்தவ.
பாத்தியோ என்ன இப்படி ஒரு குழந்தை இப்படி கலாய்க்கு
ஏ உண்மையா நேற்று ஆயிரமா ஏன்னு கேட்கணுமா? இதுதான் கதை.
சரி கேட்டா ஜெயனந்து.
இந்த சோழிங்களுக்கு ஆயிரம் உடனே கொடுத்தது.
எஞ்ச கடவுளே.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசிலி.
நான் செந்துரன்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்கள்ன்ற வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், செந்திரன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் என்ன செந்திரன், என்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்ட நீங்கள்? அந்த மழை கால நேரம் சரியான மாதிரிக்கு கஷ்டப்பட்டிருக்கணும் இந்த ஒரு குடிசையில் இருந்து, அதனால் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கணும் செந்திரன் வந்து எப்படின்னு சொன்னால், அந்த முதலும் ஒரு சண்டை ஒன்று பார்த்துருப்பீங்கன்னு, அப் சின்ன ஒரு ஒத்தாப்பு மாதிரி ஒன்று, ஒரு அவுட்கோல் மாதிரி ஒன்று நார்மலாக செந்திரன்ற முயற்சியில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சின்னது ஒத்தாப்பில்லையாண்டு
அப்போ அந்த ஒரு காணொலியாகத்தான் இன்றைய தினம் அமைய போது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா செந்திரனும் செந்திரன்ட பிளான் பண்ணியும் தான் இந்த மேலே வந்து முதல் வந்து பிளான் பண்ணியிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கிடுகால மேவம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தகரம் அடித்தா கொஞ்சம் நல்ல மாதிரி என்று செந்திரன் சொல்லியிருந்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வலி வெயில் காலம் கஷ்டமாக இருக்குமே உங்களுக்கு தகரம்.
அது பிரச்சனை
என்ன பிரச்சனை ரெண்டு?
அது நாங்கள் போய் மேலால் ஓடி அவ பின்னி போடுவோம்.
ஆனால் ஒரு வித்தியாசமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ அம்மு வந்து பிளான் பண்ணியிருக்குது வந்து சைட்டால் எல்லாம் வந்து கிடுகெல்லாம் மேய்ஞ்சிட்டு ஒட்டெல்லாம் வெப்பம் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ அந்த ஒரு காணொலி காணொலியை தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். அம்முவாக்கள்ன்ற அவுட்கோல் எப்படி இருக்கின்ற மாதிரி நீங்கள் பா பாருங்கள் மறக்காமல். இல்லை அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கள், நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ நார்மலாக இருக்கா போட்டதை மட்டும் இருக்கா பார்ப்போம் என்ன கோபி ஷாப் எப்படி இருக்கின்றக்கா பார்ப்போம் நார்மலாக.
கோப்பி சம இப்படி போட்டிருக்கணும்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் தைப்பொங்கலுக்காண்டி அந்த நாலு அத்திவாரம் போட்ட மாதிரி நேற்றைய தினமே தூண் எல்லாமே வந்து நிறுத்தி மேலே வந்து ஒரு கோபிசம் மாதிரி உண்டு செந்திரன் போட்டிருக்க.
கோப்பி சம் போட்டாச்சு.
செந்திரன் கொஞ்சம் வாங்க.
அதே மாதிரி நீங்கள் நினைக்கலாம் அவங்க அம்முவ காணையில் சேர்ந்து ரெண்டு கோப்பி சமண்டு நேற்று தைப்பொங்கல்லானே மாமாக்கள் விட்ட போன பிறகு இன்னும் வேறே இல்லை, லேட்டாக தான் வருவான்.
ஓ அங்கே கொஞ்சம் அவன் சொந்தக்காரரும் வந்து வெளி இடங்கள்ல இருந்து வந்து நின்ற அப்புறம் ஆளை மட்டும் மறைச்சிட்டேன்னா அப்போ செந்திரன் வந்து வீட்டை அப்படியே வந்து நைட்டே வந்து கொஞ்சம் லேட் ஆகினாலும் வந்துட்டார்.
தப்பி அதை இந்த அத்தைக்காரி நிற்கிறான்.
ஏன்னா அவர்கிட்ட வேலையும் செய்யத்தானே வேணுமென்ற மாதிரிக்கு. இப்போ நார்மலாக வந்து இது என்ன புது தூணா பழசோ
இது பழசு தான்.
இப்போ இருக்கிற வச்சு நார்மலாக சமாளிப்போம். நோ இப்போ நார்மலாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் இப்போ தகரம் வந்து செந்திரனும் அந்த பட் செந்திரனை பிளான் பண்ணி தான் தகரம் வந்து ஃபிட் பண்ண போகிறாங்க. அப்படி நார்மலாக பார்த்தீங்க சோசியல் மீடியா பொறுத்தவரை கொஞ்சம் பெற சரியான மாதிரி வைக்கப்பட்டு கொண்டு இருந்த விட சரியில்லை தானே, விருப்பம் இல்லைன்னா நாங்கள் அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடாது. பார்த்தீங்கன்னா மழையும் கொஞ்சம் தூறிக்கொண்டு இருக்கிறபடியாக நாங்கள் தகரம் எல்லாத்தையும் வந்து ஃபிட் பண்ணக்கு அப்புறம் இப்போ நார்மலாக இதில் பாருங்க, தகரம் எல்லாம் இதில் வேண்டியாச்சு.
இது எதுக்கு தகரம் வாங்கினது?
அப்போ நாங்கள் தகரம் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஃபிட் பண்ணாக்க அப்புறம் எப்படின்ற மாதிரியோக்கா நாங்கள் ஃபுல்லாக காணொலியை வந்து பார்ப்போம். சரிதானே? சரி, ஓகே. நார்மலாக இப்போ பார்த்துருப்பீங்க செந்தூர்நாக்கள்ன்ற அந்த அவுட்கோலை வந்து நார்மலாக பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த தகரம் அடிக்கிற பதிவு ஒன்றுமே பெருசாக எடுத்துக்கொள்ளையில். உண்மைக்குமே நாளைய காணொலியில் நீங்கள் நார்மலாக அம்மாக்கள்ன்ற வீட்டு வேலையை நார்மலாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இன்றைய தினம் அப்போ தைப்பொங்கலுக்கு முதல் நாத்தும் வந்து கொஞ்சம் ஒரு சில ஹெல்ப்பை வந்து நான் வேண்ட வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணபடியாக அப்போ அம்மாக்கள் அம்மாக்கள் வந்து எல்லாருமே சேர்ந்துட்டாக்க ஒரு நாட்டுக்கோழி ஒன்று வேண்டி எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தரீனமே நம்ம, அப்படிதானே? அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் நாட்டுக்கோழியோட சாப்பிட போகிறோம். சாப்பாட்டாக வந்து நார்மலாக நீங்கள் பாருங்க, பெருமளவுக்கு இல்லை, நார்மலாக தான் வந்து பாருங்கக்கா. இதான் வந்து நாட்டுக்கோழி, இது கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, இந்தியாவில் கொஞ்சம் எங்களுக்கு அளவாக கொண்டு வந்து இது ஒரு பாதிராணியில் செஞ்ச ஒரு சொதி.
சரி.
பால் சோதி.
சரியா? பாதிராணியில் செஞ்ச நார்மலாக சொதி. இப்போ நார்மலாக நாங்கள் இந்த நாலு பேரும் தான் நார்மலாக நாங்கள் சாப்பிட போகிறோம். சரிதானே? அது ஒரு பதிவாக இன்றைய தினம் இருக்கட்டும். சரியான பசியோட இவருக்கு காலமே சாப்பிடல, முகத்தை பார்த்தா தெரியும் என்ன. சரியோ? நார்மலாக சாப்பிடுங்க.
அது சாப்பிடக்காண்டியில் காய்ச்சிருக்கணும்.
ம், காய்ச்ச கொண்டுமா பாதிராணி சொதியோட சொட்டு கூடட்டே எனக்கு நீங்கள் என்ன நீங்கள் ஆ
வேண்டாம். ஆ நீங்கள் நாட்டுக்கோழி என்ற எலும்போ
அதுதான் அவ்வளவும் அதில் உள்ள சத்து.
கோப் கோப்பை தூக்கிலாம் கிடையாது.
எலும்பு ஏற்கனவே மனுஷருக்கு எல்லாம் சூடு, ஒரு அதுக்கெல்லாம் ஒரு நாட்டுக்கோழியும் சாப்பிடு.
அப்படி இல்லை, நாட்டுக்கோழி என்றால் அப்படித்தான், சாரில் தானே சத்து.
ஆ,
ஆனா சாப்பிட இல்லாதான் கடிக்கல.
ஏன் சுடுவது?
இல்ல கடிக்க இல்லாத கட்சி.
ஓ, வைரமாக இருக்கும், சத்தாக இருக்காது நாட்டுக்கோழி.
உண்மையாக நாட்டுக்கோழின்ற வந்து வேறு லெவலாக நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் தேசிக்காய் புளி கொஞ்சம் விட்டுக்கலாம்.
ஆ நல்லா தான் இருக்கு.
ரெண்டு விட்டேன்னா
ஆ புளிக்கும்.
நல்லா இருக்கு இப்ப.
சாப்பிடக்கு முன்னமே சொல்றீங்க.
சாப்பிடுறேன்.
சாப்பிட்றாஜானே.
ம்.
சந்திரனுக்கும் நாட்டுக்கோழியோ
சரி, அவருக்கு மற்ற கோழி
பொயிலர
இந்த வரவே இல்லை வேலை.
உண்மையில் இந்த ஊர்கோழியில் வந்து பிக்கணம் இல்லை, நல்ல தெரியுமா? கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே வருமே நம்ம ஊர்கோழி சாப்பிட்டு.
ம்,
ஆனால் பார்த்தீங்கன்னா அப்பா தான் இந்த பணி வந்தவர்.
மலிவா கொடுத்தவங்களா?
இல்லை, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அம்மைக்குமே.
அது ஏனெண்டா உங்கள் ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லையாம இல்லை, அதால் உடம்பை தாக்காமல் காய்ச்சி கொடுக்க சொன்னேன். இப்போ மேசன் வேலை
அதுக்கு ஆட்
தொடர்ச்சியால் வேலையை போகிறோம் நாங்கள்.
போகிற நீங்கள் அதால் நாளை பார்க்க தெரியுது. அந்த காய்ச்சலால் முகமெல்லாம் என்ன மாதிரி இடிஞ்சு போட்டு வந்து
அப்போ பள்ளமாக இருக்கு.
அங்கால மண் நேரத்தில் முழுகிறாங்க.
நான் நினைக்கிறேன் அப்போ கடன் கண்டிட்டாங்க அவ்வளோ.
இல்ல அவங்க கிண்டல, நீங்க கிண்டுப்பட்டு.
இது பா பாகோனா காய்ச்சர் அத்தானுக்கும் போன் அடித்தா ஆன்சர் பண்ண இல்லையான்னு ரூபா நீங்களும் ஆன்சர் பண்ணுறீங்களோ தான் பயந்து போனேன் வீடியோ என் காணையில் என்று. அப்புறம் அப்படியே பார்த்தா பிரான்ஸில் இருக்கிற அண்ணா காய்ச்சார், என்ன நம்ம இருக்கிற ஊர்லேருந்து கேட்டார்.
காய்ச்சலாக இங்கன்ற ஊரு காணாட்டம் மற்ற ஊரில் காணப்படும்.
ஓ மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ செந்திரனை கேட்டார். என்ன தான் கேட்டார், செந்திரனுக்கு ஒரு நோம்பலாக ஒரு கடை ஒன்று செட் பண்ணி போடலாம் தானே, இவ்வளோ ஒரு வேலை சிரமசாலியே என்னதுக்கு வீட்டை வச்சு கொண்டு இருக்கிறீர்கள் என்று. அப்போ நான் சொன்னேன், பாப்போம் அம்மாவுக்கு கொஞ்சம் விளங்கும் தானே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வயசு விழாக்கள் வந்து ஒன்று இருக்குது. அப்போ நான் சொல்லியிருக்கிறேன், என்ன கடை போடுற ஐடியா இருக்கோ
ஓ.
நானும் இல்லாமல் வேலைக்கு
ம். நீங்கள் அங்க வந்து என்ன செய்வீங்க? இரும்பு தான் தூக்கி
சும்மா கம்பி துண்டு எடுத்து கொடுக்க மாட்டேனே.
இல்லை உண்மையிலே செந்திரன் வேலை திறமைக்கு அப்படி ரெண்டு பேரை வச்சு செய்யலாம் வேலை தெரியுமா?
ஓ உண்மை.
அது தனியாக ஒரு ஆளை வச்சு செய்து தான் உடம்பு தாக்கினது கேட்டு செய்யக்க.
அதோட காய்ச்சல்
ஓ அதுதான் காய்ச்சல்.
அதோட பிடிச்ச காய்ச்சல்லாம்
நான் ஊர் பட்டுட்டேன்.
அது நான் ஒத்து காத்து
ம். எனக்கும் தான் வந்த காய்ச்சல்,
இருந்தாலும் உடம்பு
ஆ உங்களை
எனக்கும் தான் காய்ச்சல்.
அப்படியே சேர்ந்து தானே வந்தது.
பார்த்தா தெரிஞ்சே இல்லையே.
நினைத்து வந்த
ஓ ரெண்டு பேருக்கும் சேர்ந்து
அண்டை கண்ட அண்டை கண்டா பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் ஆக்கள் வந்ததுன்னா அந்த வாமா மின்னல் மாதிரி ஆக்கள் ரெண்டு பேரையும் காணும் தெரியும். ஆக்கள் ரெண்டு பேருக்கும் காணும். இந்த பைக்கு தான் கொடுத்து விட்டேன் ஆக்கள்.
வரைக்கும் மூன்று பேக்கு கரைஞ்சுண்டு, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூன்று.
காணுமே.
அதுதான் நான் நினைக்கிறேன், அதை சும்மா மட்டும் தந்துட்டேன் உங்களுக்கு. நீங்கள் காசு செலவழிக்க மாட்டீங்களா அப்படி?
ஓத்து முந்நூறுரூவா கொடுத்து வாங்கினேன் உண்டு. மூன்று வாங்கினேன் நான் கரைஞ்சி சாப்பிட.
அப்படி ஒரு விருப்பம் கரைஞ்சுண்டு ம்
ம்.
இப்போ நாடு போகிற போகிற போக்குக்கு பயமாக கிடக்கும் உண்மையா தெரியுமா? எங்களோட ஆட்டோவை கூட வெளியில் கொண்டு போயிடலாம் கிடக்கு. எந்தெந்த நேரம் பொழுதுக்காரன் பிடிச்சி எழுதுறாரு தெரியல.
அதுதான்.
அதால
நோமலாக தான் ஜோடின தெரியுமோ? ஆனால் அதுக்கே பயமாக கிடக்கு. எல்லாத்தையுமே கலட்டான்.
இப்போ ஊரெல்லாமே ஓடுற வாகனத்தில் என்ன மோட்டார் சைக்கிள் என்ன ஒன்றுமே தேவையற்ற பொருட்கள் போடவே இல்லாது.
ம்.
மின்னி மின்னி லைட்டோ வேறு கோணுகளோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கோன் அளவாக என்ன மாதிரி ஆட்டோ இருக்கோ அதே மாதிரி இருக்கும்.
ம்.
எல்லா வாகனமே அப்படி தான் இப்போ.
இப்போ எல்லாமே அப்படிதான்.
சைக்கிள்
எல்லாத்தையும் பார்க்க அந்த மாதிரி இருக்குது தெரியுமோ?
அம்மா அம்மா நிறைய இந்த யூடியூப்பர் இந்த கொஞ்சம் யூடியூப்பர்ன்றபடியாக அந்த நிறைய நியூஸ்கள் வந்து வாசித்து வீடியோலாம் பார்க்குறபடியா அம்மா கொஞ்சம் விளங்கு சட்டத்திட்டாங்களா தெரியுமோ?
சைக்கிளும் அப்படியோ? ம். ஓ.
முந்தைய எல்லாம் இல்லை.
முந்தி இப்படி இல்லாமல் கேட்க மாட்டா பெருசா தெரியாது.
ஆ. இப்ப எல்லாம் தெரிஞ்சு.
அது போக போகத்தானே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிபடுமே. என்ன உடனே பிடிபடுது.
ம்.
அதுதான்
ம் அது ரொம்ப வயசு போக போக தொன்று விளங்காது. அதை நக்கலா சொல்லினேன்.
அம்முக்கும் சாட தலைமுடி நிறைக்குது.
இங்கே தச்சு கொஞ்சம் வாங்க,
வாங்க.
தரிசனம் வாங்க, கிட்ட வாங்கல்ல. ம் ஆக்கல விழுக்கிட்டோமா திமுக பாருங்க. அங்கே வரையல்
டீச்சர்
நீங்கள் எங்கே வரையல்?
டியூஷன்
எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க டியூஷனில்?
நாலு
நாலாம் ஆண்டு.
இன்றைக்கு பேச்சு போட்டியில் முதலாவது என்று சொன்னாங்க.
பேச்சு போட்டியா?
அப்படியே பேச்சு போட்டியா?
வாசிப்பு வாசிப்பு மா முதலாவது அந்த ஏபிசி.
வாசிப்பு. ம் ஓ அதான் நான் வேற ஏ
கொஞ்சம் பேர் நானுமே நான்
இவாவுமேயா வாவுமேயா வந்து எனக்கு சொன்னவா.
சூ வாசிப்பீங்களா இப்ப?
ம்
ஓமாம், அப்படி கடகடண்டு வாசிச்ச நாங்களும் தனக்குமேயா வாக்குமேயா
ஆ
கண்டபடி வாங்கி கொண்டு போகக்கூடாது, இடையில கொஞ்சம் தடக்கும். அப்படியே போனீங்கன்னு சொன்னால் சேரமாயிரு.
சரி ஓகே, கவுனா போட்டு வாங்க.
கேட்கும்போது உண்மைக்கு சந்தோஷமா இருந்ததுன்னா இதே மாதிரி பேச்சு போட்டியன்னா பிடிங்க கொலசிப்புக்கேன்னா
இதே திறமையாக அப்படிங்க என்ன.
ம் வேறு வரியல்.
சரி
அம்மா
சைக்கிள அம்மாவோட.
ரெண்டாம் மாக்களோட
ஆ சரி ஓகே, கவுனா போட்டாங்க.
எனக்கு வந்த நாள் சொன்னவா, அம் அம்மம்மா நான் பேச்சு போட்டியிலேயே எடுத்துட்டேனா.
ம்
அப்போ நாங்கள் எல்லாம் திளைச்சி நீ என்ன செய்யணும், அவாமே எடுத்தவா, அவன் தானுமே எடுத்தேன். நானா
சரியா, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி பசி ஒன்றுமே செய்யலாத. அப்போ திருப்பி ஒரு கொஞ்சம் பண்ணி சாப்பிட்ற உறவுகளை.
கொஞ்சம் இல்லை நிறையவா?
இந்த பாருங்க அடுத்த சாப்பிட்றேன்னா கிட்ட கூட
எனக்கு காணும் களைச்சி போட்டேன்.
இல்லை, உண்மைக்கு நல்லா கிடக்கேன், அதெல்லாம் சாப்பிட்றேன்.
ம்
எப்பன் சரி
நாட்டுக்கோழியும் கொஞ்சம் சொப் ஸ்டொப் இதாக போட்டுது.
எப்பன் சரியில்லைன்னு சொன்னால் முகத்தில் தெரியும், சாப்பாடுலேயும் தெரியும். இப்படி நிற்பேன்.
அதான் அதான்
ஏதான் கேட்க கவலையாது.
ஏனம்மா
உள்ள வேலைக்கு போனது காய்ச்சலாலே முகம் எல்லாம் ஒடுங்கி.
இல்லாட்டி மட்டும் அப்போ வடிவா இருந்து அதானே.
அதான் சின்ன கேவடி இல்லையா?
இப்போ நார்மலாகவே எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் பரவுது தானே.
ம்
காய்ச்சல் உள்ளானே இப்போ எல்லா இடமே நார்மலாக காய்ச்சல். அப்போ இப்போ ஹாஸ்பிட்டல் கூட கொண்டு போனால் கூட பாட் பண்ணுறாங்க. அப்போ அதனால வந்து ஆளை கொண்டு வர பெருமாளை வைக்கிற சும்மா நார்மலாக தான். என்ன இப்போ
அப்படி இருந்தும் அவருக்கு முடியொருக்கா வெட்டுவோம்னு போனது இந்த சலூன் போட்டான்.
ஏ
என்ன ஆக இல்லை கேவலமாக இருக்குது.
நான் மட்டும் வேணாம் முடி கத்திரிக்கோள் அலம்பலம் மண் மட்டி விடுறாங்க.
அப்போ நீங்கள் முன்னே செந்துனா தான் நீட்டாக ஆகணும்.
அவருக்கு வெட்ட வேண்டாம்,
ஓ அது தான் நிறைய முடி இருக்கு.
அவன் முடி இருக்கா மாதிரியா இருக்கு.
இப்போ அம்மா என்ன யோசிக்கண்டா என்ன செய்கிற வீடியோ எடுத்து நிற்கிறேன், திருப்பி சாப்பிட்லாமண்டா வீடியோ கட் பண்ணால் தான் நான் திருப்பி ஒரு வேலை சாப்பிட்லாம்னு யோசிக்கிறேன் தெரியுமோ?
இல்லை எனக்கு காணும் அத்தை
ம்
தேவையாண்டா
கேட்டுட்டோம்.
ஐயா வீடியோ கட் பண்ணி சாப்பிடுவோம்.
கேட்டுருக்கோம்.
இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் காணும் எனக்கு
சரி, அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சரியா? ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து சாப்பிட்டு நாங்கள் சொன்னாங்க தானே, சாப்பிட்ட உடனே வந்து நாங்கள் சொல்கிறோம்ன்ற மாதிரிக்கு. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கட் பண்ண காரணம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து திருப்பி சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்ட கிணங்க நாங்கள் கட் பண்ணிக்கிட்டோம். அப்போ அதனால இப்போ அம்முன்ற வயிறு இறங்க அப்படியே சாப்பிட்டீங்க தானே, சந்தோஷம் தானே?
சத்தியமா இல்ல, நான் ஒரு காலம் சாப்பிட்டேன். நான் வேற சாப்பிட திருப்பி
அந்த பொய்யை வந்து பொருந்த சொல்லணும் அப்படின்ட்டா சொல்லாம விடணும்.
அது சாப்பிட்டேன் நான்.
சரியா? உறவுகள் என்ன தான் நம்பி வேணும்.
அதை கொஞ்சமாக சாப்பிடுறீங்க.
ஆ கொஞ்சம் சாப்பிடுங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்டம் சாப்பிடக்க என்னென்னு சொல்லி சொல்லி சாப்பிடுன்னு சொன்னால் நான் உண்மைக்கு பார்த்தீங்கன்னா தங்கண்ட கல்யாண நாள் வருதாம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதுக்கு செல்றோன்னா இந்த மாதிரின்னு சொல்லி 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 தான் ரஜ துண்டை வச்சு இப்படி கடிச்சு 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 கொண்டான் அந்த
பாத்தீங்களே
அது என்ன
கதை வந்தா சொல்ல உண்மையாப்பா. சரி, இந்த கதைக்கு சொல்லி சொன்னீங்களோ சொல்லல? இன்றைக்கா கல்யாண நாள் கதை சொன்னீங்களோ சொல்லலையோ?
கல்யாண காசு சொன்னா நான் என்ன இப்படி ஒண்ணுமே சொல்ல இல்ல.
ஆ பாத்தியலோ, சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த எலும்புல வந்து கடைபடைக்க தான் சொன்னவன் இப்படி கல்யாண நாள் வேறு இருபத்தி ரெண்டாம் தேதி செல்லணும்னா பெண்ணு வேண்டு. அப்போ நான் சொன்னால் என்ன கேட்குறமே நீங்கள் இருந்தாலும் தான் கேட்கணுமெண்டு விளங்குது என்ன செய்கிற ஐடியா இருக்கும்.
இல்ல.
அப்போ சரி, உண்மைக்குமே ஒவ்வொருட்ட நிலைமையில பார்த்து செய்வோமே என்ன. இப்போ நோமலாக பாருங்க, இப்போ அவுட் கோல் கட்ட வழி கட்டிய உங்கள்கிட்ட
ம் யார்
அவுட்.
உங்கள் வீடு தான்.
ம்
மாளிகை
அப்போ ஒரு ஒரு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் தானே.
பெருசா காட்டுறேன். ம் இந்த அவுட்கள் காட்டுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன இருந்த நீங்கள்? ஒரு கோழிக்கூடில் இருந்தீங்க.
ஒரு வீடு,
இப்போ இப்போ அடுத்த ஒரு கோழிக்கூடு வந்துட்டு ஆ அப்போ வருஷம் பெருசும் பெருசுமே கொஞ்சம் நிலைமைக்கு வந்து கொண்டு
அடுத்த ஒரு கோழி கூடு, அடுத்த வருஷம் பின்னாடி காட்டுவோம்.
அப்படியே முன்னோக்கி கொண்டு வர முடியா, பின்னோக்கி கொண்டு போக மாட்டீங்களே.
இருக்கிறிய.
மற்றது போன ஆண்டு குழப்பங்களோட எல்லாமே இருந்தது.
ம்
இந்த ஆண்டு சந்தோஷத்தோட இருக்கிறோமே.
என்ன குழப்பம் கொண்டு என்ன குழப்பம் கொண்டு அம்மா குழப்பம் விளங்கையில்?
அப்போ புரிஞ்சு சொல்லுங்க
எங்கட
ஆ சொல்லுங்கக்கா.
என்ன.
வீடியோ ஓப்பன் ஆயிட்டு
ஆ இப்போ
அதுதான்.
அதுதான் சொன்னவா.
பார்த்தீங்கன்னா இப்போ அம்முன்ற சேனலும் வந்து நேற்றைய தினத்துலேருந்து நார்மலாக ரன் பண்ண வழுக்கிட்டாங்க, போட வழுக்கிட்டாங்க. வீடியோ எல்லாமே வந்து நார்மலாக அவங்க சேனலுக்கும் நீங்கள் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னா என்ன சரியில்லை தானே.
ம்
எங்கள்கிட்ட தம்பியாக்களானே கொஞ்சம் எல்லாருமே நல்லா இருக்கணுன்ட்டு தான் உண்மைக்குமே எல்லாருமே வந்து ஆசைப்படுறது. சரி, ஒரு தட்ட முயற்சி அது உண்மைக்குமே ஒரு சில பேர் வந்து யோசிப்பாங்கன்னு, கடவுளே எத்தனை சேனலப்பா என்று யோசிப்பீங்க. ஆனால் ஒன்றும் செய்யலா சுச்சுவேஷன் என்ன. எல்லாருமே சந்தோஷமாக இருக்க தான் வேணும். கண்டிப்பாக இன்றைய தினம் உறவுகள் எல்லாருமே வந்து சமாளித்து பாருங்க. பட் நான் சொல்லியிருந்தோம் வழி பயணம் கண்டிப்பாக வழுக்கிடணுமெண்டு. அப்போ நாங்கள் கண்டிப்பாக வழுக்கிடத்தான் போகிறோம்.
ஆனா மழையில குழப்புது
ஆனால் இல்லை, மழை குழப்புறத விட இப்போ பொழுசுராக கூட பெரிய கரைச்சலாக கிடக்கு. நேற்றும் ஆயிரம். ஓ உண்மையா நேற்றும் ஆயிரமா ஏன்னு கேட்கணுமா?
ஏ ம் சொல்லுங்க.
இதுதான் கதை.
பாத்தியா கேட்டா ஜெயனண்டு
இந்த சோழிஞருக்கு ஆயிரம் உடனே கொடுத்தது.
எந்த கடவுளே சோடுன ஆயிரத்துக்கு வராது போல இருக்கு.
அப்போ சோடனைக்கு உடனே ஆயிரம். அப்போ அதனால இப்போ கொஞ்ச நாளாக விட்டு கிடக்கால நல்ல ஒரு முடிவு கொண்டு ஜனாதிபதி சார் கொஞ்சம் ஒரு மாற்றம் கொண்ட தந்தியண்டா கொஞ்சம் அவங்க ஆட்டோவில் எடுத்து ஓட சந்தோஷமாக இருக்கும். சோடி நீரை கலட்டினா வடிவில்லை எல்லாம் கிடக்கும்.
மற்றது ஒவ்வொரு அதான் ஒவ்வொரு ஆட்டோவும் பார்க்க இல்லை, ஒரு மாதிரி இருக்குது.
அத்தையும் சரியான கவலை.
அது அஞ்ச இவரை குறித்து நான் ஒரு கதை ஒன்று இவர் அதுக்காக தான் நான் இதை நடுவில் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ சரி சொல்லுங்க இல்லைங்க.
தசி ஓம் இல்லைங்கோ இல்லைங்கோ இப்படி இப்படி இல்லைங்கோ அப்படி. ஆ எங்கே போக போறியா?
பண்ணிக்க
எப்போ எப்போ போக போகிறீங்க
பள்ளிக்கூடம்
இருபதாம்
பள்ளிக்கூடம்? ஸ்கூலில் நேரமாக சொல்லுங்க.
எப்போ போகிறீங்க?
இருபதாம் தேதி சொல்லுங்க.
இல்லை, அது இல்லை புள்ள சொல்லுங்க, கிழமையும் சொல்லு.
ஆ கிளம்பி சொல்லுங்க, என்ன கிழமை போக போறீங்க பள்ளிக்கூடம்?
என்ன கிழமை போகிறீங்க?
ஆ
பயப்படுறேன் நேரம் நிற்க
இதுல
சரியா, என்ன கிழமை போக போறீங்க பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
சோவாவில் நில்லுங்க.
அங்கே வா சொல்லுங்க, என்ன கிழமை போக போறீங்க?
என்ன கிழமை பள்ளிக்கூடம் போகிறீங்க?
செல்
திங்கள் ரெண்டு உள்ளன்னு சொன்னாங்க.
என்ன போறீங்க? ஆ திங்கக்கிழமையோ?
திங்கள்.
ஆ
இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேசரி போகிறார் திங்கக்கிழமை. அப்போ காலமே உடனே வந்து எனக்கு சொன்னார், மாமா தனக்கு ஒரு புத்தகம் கொண்டு எடுத்துற சொல்லி. கண்டிப்பாக உங்களுக்கு
என்ன மாமா எடுத்துட சொல்லி கேட்ட நீங்க?
என்ன எடுத்து சொல்லி.
புத்தரை
புத்த
ஓ இப்போ வீடியோ கட் பண்ணி போட்டு போனதில் வச்சு ஆள்கிட்ட கதைகள் விளையாட்டுல பார்க்கணும்.
ம்
சரியோ வீடியோ பண்ணால் பிள்ளைகளுக்கும் இல்லை, இப்பத்த பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியும்.
டீச்சருக்கு வடிவா கதைப்பீங்களா என்ன?
இப்படி அழிப்பேன்.
டீச்சருக்கு அடிப்பேன் நான் பத்தியில. ஆனால் ஆனால் இப்போ பாருங்க, இதே ஊக்கமாக இருக்கணும் இல்லை.
டீச்சர் அடிச்சா தானும் அடிப்பேனா?
இப்போ நாங்கள் நேசரி போகணும் படிக்கணும் ஊக்கத்தில் இருக்கணும்.
ம்
இப்போ சொல்லுங்க, ஒரு ஃபீலிங் ஒன்று பேர் மாக்களுக்கு அம்மா அப்பாக்கள் எங்களுக்கு கூட அந்த நேசரில் கொண்டு ஆக்களை கொண்டு விட்டுட்டு எல்லாரும் கொண்டு வரப்போகிறோம் இல்லோ, பிள்ளைய கொண்டு விட்டுட்டு வரப்போகிறோம் இல்லோ.
ஆ
அப்பான்றிருக்க பிள்ளைன்ற அழகு என்னன்னு பார்க்குறக்கோ
ஐயோ அப்படிதான்
நீங்க டீச்சரோட நிப்பீங்களா?
நிப்பியலோ நிப்பீங்க ஒழும்பிலுங்கோ டீச்சரோ நிப்பியலோ.
ஆ ஓ
டீச்சர் சரி உங்களுக்கு பழக்கமோ டீச்சர்? எத்தனாம் ஆண்டுலேருந்து பழக்கம்? சின்னதுலேருந்து பழக்கமோ?
ஆ
ஆ அப்புறம் என்ன பரவாயில்ல.
அப்ப அம்மா விட்டுட்டு வர நீங்க அழ மாட்டீங்களோ?
அழ மாட்டீங்களா?
சேர்ந்தாண்டு படிப்பீங்களோ?
சொல்லுங்க. படிப்பு தான் முக்கியம் எங்களுக்கு.
ஆ தம்பின்ற படிப்பு சொல்லி வேலையில் தெரியும்.
எனக்கிட்ட படிப்பு படிச்ச விட தான் இப்போ தூக்க வேண்டியா இருக்கு.
அதான் அதான் அது அவன் படிப்புலால குறை இல்லை உண்மையா.
குறை இல்லை எங்கண்டா மூணு நாலு
அத்தைந்த படிப்பு அத்தைந்த
ஆ
பிள்ளைகளும் ப
படிப்பு அத்தைந்த
ஆ
அத்தை என்ன படிப்ப பிடிக்கா?
அச்சோ
பாத்தியோ
அத்தைன்ற படிப்பு கொஞ்சம் கூடினோடைய தான் செந்திரனை படித்தவ.
பாத்தியோ என்ன இப்படி ஒரு குழந்தை இப்படி கிடைக்குது.
ஏ பாத்தியில நீங்கள் இதிலே தெரியுது பிள்ளைகளை கொண்டு வேண்டி கொடுக்குறீங்களேன்ட்டு.
அச்சோ
என்ன
ஆ புள்ள என்ன வாங்கி தந்த அத்தை?
இடசுவம் எதுவும் வேண்டி கொடுத்தா பிள்ளைகளை எப்படி மரியாதை கடத்தாள் வீடு சோழ.
இல்ல அத்தை என்ன வாங்கி கொடுத்தா சொல்லு பாப்போம்.
அத்தை என்ன வேண்டி தந்தா பிள்ளைன்ற?
தண்ணியும்
தண்ணியை மட்டும்தான் கொடுக்குறீங்கள.
தண்ணி போத்தலாம்.
இல்ல தண்ணி போத்தாலும் டீசோ
தண்ணி போத்தலும் தண்ணி போத்தலும் டீசும் வேண்டி கொடுத்தும் உங்களை உன் மரியாதை கடத்தலாம் வீடு சொல்லேன்டா. என்ற மாமாண்ட சிந்தனை அது நான் ஒன்றுமே இல்லை, இன்னும் வேண்டி கொடுக்கல. ஏய் மாமா என்ன ஓடுது தானே சொல்லி விடு சும்மா.
மாமா என்ன வாங்கி தந்தவர்? ஆ
என்ன ஓடுது மாமா? சொல்லுங்க சொல்லுங்க, பார்க்கிறேன் வாக்க சொல்லுங்க, மரியாதை கடத்து
என்ன வாங்கி தந்தார் மாமா?
முட்டை.
பாத்தியல வேண்டிய கொடுக்கல, என்ன என்ன விட்டு கொடுக்கல இந்த இடத்த பாத்தியலா?
புத்த
உனக்கு புத்தக ஏசி போட்டுன புத்தக சரியோ?
நீ போக குளிரும் உனக்கு.
பின்னுக்கு போய் பின்னுக்கு. ஓ
தான் தன்னோட படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அடிப்பேன் நான் காலால எல்லாம். இப்ப சொன்னவர்
சரியா? அம்மா பார்க்கண்ட வளர்ப்பு புறம் அங்கே மரியாதை போடும்.
இந்த
இங்கே நல்ல மாதிரி வளர்த்து போட்டு நேசையில் கொண்டு நீ இவரை கையால் காலை அடித்தா வளர்ப்புலாம் பிள்ளைண்டுங்க.
இல்லையா இல்லையா?
ம் ம்.
சரியோ?
அடிப்பியோ ஆச்சி?
சரி, அப்போ உறவுகள் எப்படி சந்தோஷமாக தான் இருப்பியல்? நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். உண்மைக்குமே பார்ப்போம் என்ன. அப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ஓ
ம்
அம்மா என்ன மாதிரி அம்மா கிட்ட சரியா யோசனை இருக்கிறாண்டே ஏதோ சிக்கலாம்.
அப்போ ஒரு சிக்கலும் இல்லை. அது நேற்றைய தினம் கொடியேறிட்டு சிரஷ்டி ஆலயத்தில்.
ஆ
அப்போ அஞ்சு நாளும் பூசையை போகணும். அதான் யோசிச்சு கொண்டு இருக்கேன். இப்படியே கழிச்சு கொண்டு வந்தால் நேரம் போகும்.
அத்தைக்கு ஒரு பக்கம் ஜோசனை.
இல்லை, மனுஷருக்கு எவ்வளோ எவ்வளோ யோசனை இருக்குது, அது சரி. என்றாலும் ஒரு கொஞ்ச நேரம் வீடியோக்கும் ஒரு கொஞ்சம் டைம் ஒதுக்கத்தானே வேணும் என்ன. உறவுகள் யோசிப்பி நம்ம என்ன, என்னடா பண்ட வீடியோ போடுறாங்க இப்படி ரெண்டு மூணு நாளை கழித்தான் போட வரும் போகிறோம்.
ம் அது சொல்லிட்டு நான் கொமெண்ட்ஸில் நடுவே உங்களுக்கு வருத்தம் வருத்தம் வந்து உங்களை தொழில் தானே கவனிக்க போவீங்களா?
ஆ சொல்லியாச்சு. சரியா? உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தானே நான் நினைக்கிறேன். நான் சோசியல் மீடியா பொறுத்தவரை சொல்லக்கூடாத மாதிரிக்கு இப்போ இடசவங்களில் இப்போ நாங்களும் வேலைகளுக்கு போனால் தான் எங்கண்ட வீட்டு நிலைமையிலையும் கொஞ்சம் நாங்கள் பார்க்கலாம் என்ன. இப்போ ஓட்டோ எடுத்து வச்சிருக்க மாட்டேக்க இப்போ ஓட்டோவும் கூட நாங்கள் சில டைமில் வந்து ஓட்டங்கள் எதுவும் வந்தால் ஹையர் கூட நாங்கள் ஓடுறோம் நாங்கள் சில டைம். அதனால தான் நாங்கள் வீடியோ கூட பதிவு செய்யலாத ஒரு சூழ்நிலை. இதுதான் உண்மை. சரி, இதோ இதோட எங்கள்ட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிற உறவுகளை. இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம் கண்டிப்பாக.
சந்திப்போம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா அம்முன்ற வீட்டுன்ற பதிவையும் கண்டிப்பாக நான் போடுவேன்.
இன்னொருத்தன் பேசுறேன்.
அதோட வீடியோ முடிக்கிறோம். சரி.
பாய்.
பாய்.